இறால் குழம்புனாலே பார்த்திங்கன்னா இந்த கூனி இறால் தான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கூனி இறால் குழம்பு ரொம்ப பொடுசாக இருக்கும். கார்த்திகை மாதத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் எறா வந்து இந்த எறா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கே என்ன குழம்பு நான்வெஜ் குழம்பு வச்சாலும் அரிசி களைஞ்ச ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 4வது தண்ணியாக எடுக்கக்கூடிய அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் இப்போ காமிச்ச அளவுக்கு வந்து புளி வந்து இதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான புளி, பழைய புளி வந்து நான்வெஜ் குழம்புக்கு யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த எறா எல்லாத்தையுமே வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் ஆஞ்சி வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு எடுத்து வச்சுருக்க புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், என்னோடய மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மிளகாத்தூள் வந்து கூடவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. ஒரு அரை மாங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ராமம்போட்டை கத்திரிக்காய்ன்னு எங்கள் பக்கத்தில் நாங்கள் சொல்லுவோம். இந்த கத்திரிக்காய் உங்களுக்கு கிடச்சதுன்னா குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இதையும் நம்ம வந்து இந்த குழம்புக்கு சேர்த்துக்கலாம். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாவாக தான் இருக்கும். இந்த கத்திரிக்காய் பார்க்க பெருசாக இருந்தாலும் ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காயாக நல்லா டேஸ்டியான கத்திரிக்காவாக இருக்கும். இது எவ்வளோ வெந்தாலும் இந்த கத்திரிக்காய் வந்து குழஞ்சி போகாதுங்க. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய். நீங்களும் இந்த கத்திரிக்காய் கிடச்சதுன்னா யூஸ் பண்ணுங்கள். குழம்பு சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். கருவடம் போட்டிருக்கேன் நான் தாளிக்கிறதுக்கு. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. இந்த கூனி இறால் குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இறால் வந்து எங்கள் ஊரில் வந்து கார்த்திகை மாதத்தில் தான் இந்த இறால் வந்து கிடைக்கும். சின்னதாக இருக்கும், பொடிசாக இருக்கும் இந்த இறால். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நீங்கள் இந்த குழம்புக்கு போடுற காய்கறி வந்து உங்ககிட்ட என்ன காய்கறி இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அவரைக்காய் போட்டுக்கலாம், வாழைக்காய் போட்டுக்கலாம், முருங்கைக்காய் போட்டுக்கலாம், இந்த மாதிரி முள்ளங்கி இதெல்லாம் கூட சேர்த்து வந்து இந்த குழம்புல வந்து செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் இன்றைக்கி மாங்காவும் கத்திரிக்காவும் போட்டு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆஞ்சி வச்சுருக்க இந்த கூனிறாலை இதில் சேர்த்துக்கலாம்.
இறால் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம பச்சையாக போடக்குள்ள ஒரு டேஸ்ட் இருக்கும். இது மாதிரி இறாலை வந்து வதக்கி வைக்கக்குள்ள ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் வதக்கி வச்சு பாருங்கள், அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இறால் வந்து கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து சுருண்டுக்கும் நல்லா. இப்போ நம்ம கூட்டி வச்சுருக்க இந்த குழம்பை வந்து இதில் ஊற்றிக்க வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா வந்து கொதிக்கட்டும். நல்ல அருமையான கூனி எறா குழம்பு வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக அட்டகாசமாக இருக்கும். மறக்காமல் வந்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.